அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கேள்வி கேட்பது குற்றமல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடைபெறும் ஹஜ்ஜின் போது மினாவில் நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களிடம் மக்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் சட்டம் தெரியாமல் குர்பானி கொடுப்பதற்கு முன்னால் என் தலைமுடியை மழித்து விட்டேன் என்றார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பரவாயில்லை, இப்போது குர்பானி கொடுத்து கொள்வீராக என்றார்கள். மற்றொருவர் வந்து, நான் தெரியாமல் கல் எறிவதற்கு முன்பே குர்பானி கொடுத்து விட்டேன் என்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பரவாயில்லை, இப்போது கல் எறிந்து கொள்வீராக என்றார்கள். அன்றைய தினம் பிற்படுத்தி செய்யப்பட வேண்டிய சில கிரிகைகள் முற்படுத்தி செய்யப்பட்டு விட்டதாகவும், முற்படுத்தி செய்யப்பட வேண்டிய சில கிரிகைகள் பிற்படுத்தி செய்யப்பட்டு விட்டதாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட போதெல்லாம் பரவாயில்லை, விடுபட்டதை செய்யுங்கள் என்றே சொன்னார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி எண்பத்தி மூன்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கிராமவாசி வந்து, வெள்ளை நிறத்தவளான வெள்ளை நிறத்தவனான எனக்கு என் மனைவி கருப்பான மகனை பெற்றெடுத்தாள். அவனை நான் என் மனதில் ஏற்க மறுத்துவிட்டேன் என்று சொன்னார். அதற்கு அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னிடம் ஒட்டகங்கள் உள்ளனவா என்று கேட்டார்கள். அந்த கிராமவாசி ஆம் என்று பதிலளித்தார். நபி அவர்கள் அவற்றின் நிறம் என்ன என்று கேட்டார்கள். அவர் சிவப்பு என்று சொன்னார். அவற்றில் சாம்பல் நிற ஒட்டகங்களும் உள்ளனவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அவர் ஆம், அவற்றில் சாம்பல் நிற ஒட்டகங்கள் இருக்கவே செய்கின்றன என்று பதிலளித்தார். தாயிடம் இல்லாத அந்த சாம்பல் நிறம் அவற்றுக்கு மட்டும் எவ்வாறு வந்ததென நீ கருதுகிறாய் என்று கேட்டார்கள். அந்த கிராமவாசி, ஆண் ஒட்டகத்தின் பரம்பரை காரணமாக வந்திருக்கலாம் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னுடைய இந்த மகனும் உன் பரம்பரையிலுள்ள மூதாதையரின் நிறத்தை கொண்டிருக்க கூடும் என்று கூறி அவன் தன்னுடைய தன்னுடையவன் அல்லன் என்று மறுக்க அந்த கிராமவாசியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கவில்லை. இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி ஏழாயிரத்தி முன்னூற்றி பதினான்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.